அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஆறாம் வகுப்பு அறிவியல் இரண்டாம் பருவம் அலகு ஆறுல மனித உறுப்பு மண்டலங்கள் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்க பாருங்க, மதிப்பீடு பகுதியில பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, மனிதனின் இரத்த ஓட்ட மண்டலம் கடத்தும் பொருள்கள். இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா என்ன வரும்னா இவை அனைத்தும். அடுத்து மனிதனின் முதன்மையான சுவாச உறுப்பு எதுனா நுரையீரல்கள். மூன்று, நமது உடலில் உணவு மூலக்கூறுகள் உடைக்கப்பட்டு சிறிய மூலக்கூறுகளாக மாற்றப்படும் நிகழ்ச்சி இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இதற்கான விடை செரிமானம். அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒன்று, ஒரு குழுவான உறுப்புகள் சேர்ந்து உருவாக்குவது உறுப்பு மண்டலம் ஆகும். இரண்டு, மனித மூளையை பாதுகாக்கும் எலும்பு சட்டகத்தின் பெயர் மண்டையோடு ஆகும். மூன்று, மனித உடலிலுள்ள கழிவுப் பொருட்களை வெளியேற்றும் முறைக்கு கழிவு நீக்கம் என்று பெயர். அடுத்து அடுத்து பாருங்க, நான்கு, மனித உடலிலுள்ள மிகப்பெரிய உணர்வுறுப்பு தோல் ஆகும். ஐந்து, நாளமில்லா சுரப்பிகளால் சுரக்கப்படுகின்ற வேதிப்பொருள்களுக்கு ஹார்மோன்கள் என்று பெயர். அடுத்து சரியா அல்லது தவறா என கூறுக. தவறாக இருப்பின் சரியாக எழுதவும். ஒன்று, இரத்தம் எலும்புகளில் உருவாகின்றது. விடை தவறு. சரியான கூற்று இரத்த சிவப்பணுக்கள் எலும்பு மஜ்ஜையில் உருவாகின்றது. இரண்டு, இரத்த ஓட்ட மண்டலம் மனித உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுகிறது. தவறு. சரியான விடை வந்து கழிவு நீக்க மண்டலம் மனித உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுகிறது. அடுத்து மூன்று, உணவு குழலுக்கு இன்னொரு பெயர் உணவு பாதை. விடை தவறு. உணவு குழலுக்கு இன்னொரு பெயர் உணவு குழாய். அடுத்து இரத்த ஓட்ட மண்டலத்தில் உள்ள மிகச்சிறிய நுண்குழலுக்கு இரத்த குழாய்கள் என்று பெயர். விடை தவறு. சரியான கூற்று இரத்த ஓட்ட மண்டலத்தில் உள்ள மிகச்சிறிய நுண்குழலுக்கு இரத்த தந்துகிகள் அல்லது உணர்ச்சி உறுப்புகள் என்று பெயர். அடுத்து மூளை, தண்டுவடம் மற்றும் நரம்புகள் சேர்ந்தது நரம்பு மண்டலம் ஆகும். விடை தவறு. சரியான கூற்று மூளை, தண்டுவடம், உணர்ச்சி உறுப்புகள் மற்றும் நரம்புகள் சேர்ந்ததே நரம்பு மண்டலம் ஆகும். அடுத்து பொறுத்துக. காது, இதற்கான விடை ஒலி. அடுத்து இரண்டு, எலும்பு மண்டலம், இதற்கான விடை வந்து உள்ளுறுப்புகளை பாதுகாக்கின்றது. மூன்று, உதரவிதானம், விடை தட்டையான தசை. நான்கு, இதயம், இதற்கான விடை இதயத்தசை. ஐந்து, நுரையீரல்கள், நுண் காற்று பைகள். அடுத்து கீழுள்ளவற்றை முறைப்படுத்தி எழுதுகன்னு இருக்கு. இரைப்பை, பெருங்குடல், உணவுக்குழல், தொண்டை, வாய், சிறுகுடல், மலக்குடல், மலவாய். இது எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். வரிசைப்படுத்தி எழுதுறதுன்னு இந்த மாதிரி வரிசைப்படுத்தி எழுதணும். வாய், தொண்டை, உணவுக்குழல், இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல், மலவாய், இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து இருக்கக்கூடியதுக்கு சிறுநீரகம், சிறுநீர் நாளம், சிறுநீர்ப்பை, சிறுநீர் புறவழி. இரண்டாவதுக்கான விடை இந்த ரெண்டையுமே பார்த்துக்குங்க. ஓகேவா? அடுத்து இரண்டாவது இருக்கிறது இதையும் விடை நம்ம இப்போ சொல்லிட்டோம். ஓகே, சிறுநீரகம். அடுத்து என்ன வரும்? சிறுநீரகம், சிறுநீர் நாளம், சிறுநீர்ப்பை, சிறுநீர் புறவழி, அந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, ஒப்புமை தருக. தமனிகள் அப்படிங்கிறது ரத்தத்தை இதயத்திலிருந்து எடுத்து செல்பவை. சிரைகள் ரத்தத்தை இதயத்திற்கு கொண்டு வருபவை என்னது? சிரைகள். அதாவது தமனிகள் வந்து ரத்தத்தை இதயத்திலிருந்து எடுத்து செல்பவை, சிரைகள் வந்து ரத்தத்தை இதயத்திற்கு கொண்டு வருபவை. ஓகேவா? அடுத்து வந்து நுரையீரல் வந்து சுவாச மண்டலம், இதயம் வந்து இரத்த ஓட்ட மண்டலம். அடுத்து நொதிகள் வந்து செரிமான சுரப்பிகள், ஹார்மோன்கள் நாளமில்லா சுரப்பிகள். அடுத்து பாருங்க, மிக குறுகிய விடையளி. எலும்பு மண்டலம் என்றால் என்ன? இதற்கான விடை வந்து பக்க எண் எழுபத்தி ஐந்துல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, எலும்பு மண்டலம். எலும்பு மண்டலமானது எலும்புகள், குருத்தெலும்புகள் மற்றும் மூட்டுகளால் ஆக்கப்பட்டுள்ளது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, தசைகள் இணைக்கப்படுவதற்கு ஏற்ற பகுதியாக எலும்புகள் திகழ்கின்றன. நடத்தல், ஓடுதல், மெல்லுதல் போன்ற செயல்களுக்கு எலும்பு மண்டலம் உதவுகிறது. இது முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, எபிக்ளாட்டிஸ் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் அறுபதுல இருக்கு, பார்க்கலாம். சாரி, பக்க எண் வந்து எண்பது, எண்பதுல இருக்கு, பார்க்கலாமா? இங்க இருக்கு பாருங்க. குரல் வளை மூடி எபிக்ளாட்டிஸ் என்ற அமைப்பு சுவாச பாதைக்குள் உணவு செல்வதை தடுக்கின்றது. இதை எழுதிக்கலாம், இல்லைன்னா இன்னொரு விடை கொடுக்குறேன் பாருங்க. இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். நமது மூச்சுக்குழலின் மேலே உள்ள குரல் வளை மூடி எபிக்ளாட்டிஸ் என அழைக்கப்படுகிறது. நான் இது நாம் உணவை விழுங்கும் போது மூச்சுக்குழலை மூடி சுவாச பாதைக்குள் உணவு செல்வதை தடுக்கிறது. இந்த மாதிரி நீங்க விடை எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க. மூவகையான இரத்த குழாய்களின் பெயர்களை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் எண்பத்தி ரெண்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, மூன்றாவது கேள்விக்கான விடை. நமது உடலில் மூன்று வகையான இரத்த குழாய்கள் உள்ளன. அவை தமனிகள், சிரைகள் மற்றும் தந்துகிகள் ஆகும். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, விளக்குக மூச்சுக்குழல். இதற்கான விடை வந்து பக்க எண் எண்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, பக்க எண் எண்பதுல இது எங்க கடைசியில இருக்கும் பாருங்க. காற்றுக்குழாய் என்று அழைக்கப்படும், காற்றுக்குழாய் என்று அழைக்கப்படும், இதோட தொடர்ச்சி இங்க இருக்கு பாருங்க. காற்றுக்குழாய் என்று அழைக்கப்படும் மூச்சுக்குழலானது குருத்தெலும்பு வளையங்களால் தாங்கப்பட்டுள்ளது. இது குரல் வளை மற்றும் தொண்டையை நுரையீரல்களுடன் இணைத்து காற்று செல்வதற்கு ஏதுவாக அமைந்துள்ளது. இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்த ஐந்தாவது கேள்வி பாருங்க. செரிமான மண்டலத்தின் ஏதேனும் இரண்டு பணிகளை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் எழுபத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, ஐந்தாவது கேள்விக்கான விடை. சிக்கலான உணவுப் பொருட்களை எளிய மூலக்கூறுகளாக மாற்றுதல் மற்றும் செரிக்கப்பட்ட உணவை உட்கரித்தல் போன்ற செயல்களை செய்கிறது. இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்த ஆறாவது கேள்வி, கண்ணின் முக்கிய பாகங்களின் பெயர்களை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் எண்பத்தி ஆறுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. கண் மூன்று முக்கிய பகுதிகளை கொண்டுள்ளது. அவை கார்னியா, ஐரிஸ் மற்றும் கண்மணி, அதாவது பியூப்பில். ஓகேவா? இது எழுதிக்கிங்க ஆறாவது கேள்விக்கான விடை.
அடுத்து ஏழாவது கேள்வி, முக்கியமான ஐந்து உணர் உறுப்புகளின் பெயர்களை எழுதுக. இதற்கான விடை வந்து பக்க எண் எண்பத்தி ஐந்தில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க ஏழாவது கேள்விக்கான விடை. நமது உடலில் ஐந்து உணர் உறுப்புகள் உள்ளன. அவை கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு மற்றும் தோல் ஆகும். இது ஏழாவது கேள்விக்கான விடை. அடுத்து குறுகிய விடையளி, விலா எலும்புக்கூடு பற்றி சிறு குறிப்பு எழுதுக. இதற்கான விடை பக்க எண் எழுபத்தி ஆறில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, பக்க எண் எழுபத்தி ஆறில் இங்கே இருக்கு பாருங்க, விலா எலும்புக்கூடுன்னு இருக்கும். அது கீழே இருக்கிறத அப்படியே எழுதிக்கலாம். விலா எலும்புக்கூடு பனிரெண்டு இணைகள் கொண்ட வளைந்த தட்டையான விலா எலும்புகளை கொண்டுள்ளது. அவை மென்மையான இதயம், நுரையீரல் போன்ற இன்றியமையாத உடல் உறுப்புகளை பாதுகாக்கின்றன. இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, மனித எலும்பு மண்டலத்தின் பணிகளை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் எண்பத்தி ஒன்பது எழுபத்தி ஐந்தில் இருக்கு, பார்க்கலாம். முதல்ல பக்கம் எண்பத்தி ஒன்பது எடுத்துக்கலாம். எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிறப்ப இங்கே இருக்குது, பார்த்துக்கலாம். பக்கம் இங்கே இருக்குது பாருங்கள். நினைவில் கொள்க பகுதியில் இந்த நான்கு வரிகள் முதல்ல எழுதிக்கிங்க. எலும்பு மண்டலம் உடலுக்கு வடிவம் கொடுப்பதோடு உடலில் உள்ள மிருதுவான உள் உறுப்புகளை பாதுகாக்கிறது. இது முதல் பாயிண்ட்டாக எழுதிட்டு ரெண்டாவது பாயிண்ட் வந்து பக்க எண் எழுபத்தி ஐந்து எடுத்துக்கலாம். பக்க எண் எழுபத்தி ஐந்தில் இங்கே இருக்குது பாருங்கள். தசைகள் இணைக்கப்படுவதற்கு ஏற்ற பகுதியாக எலும்புகள் திகழ்கின்றன. நடத்தல், ஓடுதல், மெல்லுதல் போன்ற செயல்களுக்கு எலும்பு மண்டலம் உதவுகிறது. சரியா? இர இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அங்கே இருக்க ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை எழுதிட்டு இது ரெண்டாவது பாயிண்ட்டு, இது மூணாவது பாயிண்ட்டை எழுதிக்கிங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். மூன்றாவது, கட்டுப்படாத இயங்கு தசைக்கும் கட்டுப்பாட்டில் இயங்கும் தசைக்கும் உள்ள வேறுபாட்டை எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடையும் பக்க எண் எழுபத்தி ஒன்பதுல இருக்குது, எழுபத்தி எட்டில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே பாருங்க, பக்க எண் பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பதாவது பக்கத்தில் மேலே பார்த்தீங்கன்னா மென் தசைகள்னு இருக்கும். இந்த இடத்துல தலைப்பு என்ன போட்டுக்கிறீங்கன்னா கட்டுப்படாத இயங்கும் தசைன்னு போட்டுட்டு அதுக்கு கீழே மென் தசைகள் உணவுக்குழல், சிறுநீர்ப்பை, தமனிகள் மற்றும் பிற உள்ளுறுப்புகளின் சுவர்களில் காணப்படும். இவை நம் விருப்பத்திற்கேற்ப செயல்படாதவை. எனவே இவை கட்டுப்படாத இயங்கு தசைகள் எனப்படுகின்றன. இது அப்படியே பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதிக்கோங்க. மூன்று பாயிண்ட்டை பிரித்து எழுதிக்கோங்க. ஓகே, அதாவது இந்த மாதிரி முதல் பாயிண்ட்டு மென் தசைகள்ல இருந்து காணப்படும். ரெண்டாவது பாயிண்ட்டு இவை நம் விருப்பத்திற்கேற்ப செயல்படாதவை. மூணாவது இது கட்டுப்படாத இயங்கு தசைகள் எனப்படுகின்றன. இது அப்படியே எழுதிக்கிங்க. அடுத்து நம்மளுக்கு வந்து திருப்பி கேட்டிருக்காங்க வேற என்ன, கட்டுப்படும் இயங்கும் தசைகள். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கும் பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, கட்டுப்பாட்டில் இயங்கும் தசைன்னு கேட்டிருக்காங்க. இதையும் அப்படியே எழுதிக்கலாம். பாயிண்ட் பாயிண்ட்டாக கூட நம்ம எழுதிக்கலாம். கட்டுப்பாட்டில் இயங்கும் தசைக்கு முதல் பாயிண்ட் எப்படி எழுதலாம் அப்படின்னா இங்கே பாருங்க, எலும்பு தசைகள் நமது உடலில் உள்ள எலும்புகளுடன் இணைந்து செயல்படக்கூடியவை. இது முதல் பாயிண்ட்டாக எழுதிக்கிங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்து இங்கே எழுதிக்கிங்க, நமது விருப்பத்திற்கேற்ப செயல்படுகின்றன. இதை எழுதிக்கிட்டு இவற்றை இயங்கு தசைகள் என்கிறோம். இது வரல எழுதிக்கலாம். எடுத்துக்காட்டு வந்து கைகளில் உள்ள தசைகள், இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். சரியா? இது வந்து மூன்றாவது கேள்விக்கான விடை.
அடுத்து பாருங்க, விரிவான விடையளியில முதல் கேள்வி, நாளமில்லா சுரப்பி மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலத்தின் பணிகளை பட்டியலிடுகன்னு இருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் எண்பத்தி ஏழு எண்பத்தி ஐந்தில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் நாளமில்லா சுரப்பி மண்டலம், இதோட பணிகள் என் நாளமில்லா சுரப்பி மண்டலம் போட்டு அதோட பணிகள்னு போட்டு தலை போட்டுக்குங்க. உடலின் பல்வேறு செயல்களை நாளமில்லா சுரப்பி மண்டலம் ஒழுங்குபடுத்தி நமது உடலின் உட்புற சூழலை ப பராமரிக்கின்றது. உடலின் உடலில் பல நாளமில்லா சுரப்பிகள் அமைந்துள்ளன. இச்சுரப்பிகள் ஹார்மோன்கள் என்னும் வேதிப்பொருட்களை உற்பத்தி செய்கின்றன. இது முதல்ல எழுதிக்கிங்க. நாளமில்லா சுரப்பி மண்டலம் போட்டு பணிகள் எழுதிக்கிங்க. ஓகே, அடுத்து அடுத்து பாருங்க, பக்க எண் எண்பத்தி ஐந்து எடுத்துட்டு நரம்பு மண்டலத்தின் பணிகள்னு எழுதிக்கிங்க. நரம்பு மண்டலத்தின் பணிகள்னு போட்டுட்டு உணர்வு உணர்ச்சி உள்ளீடுன்னு போட்டு உணர்வு உறுப்புகளிலிருந்து சமிகை கடத்தப்படுதல். அடுத்து ஒருங்கிணைப்புன்னு போட்டு உணர்ச்சி சமிகைகளை ஒருங்கிணைத்து வெளிப்பாடுகளை உருவாக்குதல் மற்றும் பதில்களை உருவாக்குதல். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா செயல் வெளிப்பாடுன்னு போட்டுங்க. மூளை மற்றும் தண்டுவடத்திலிருந்து சமிகைகளை செயல்படும் உறுப்புகளாகிய தசை மற்றும் சுரப்பி செல்களுக்கு கடத்துதல். இதான் இதோட பணிகள். சரியா? இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது, கீழ்கண்ட மனித கழிவு நீக்க மண்டலத்தில் முக்கியமான நான்கு பாகங்களை எழுது. கீழ்காண்ட வினாக்களுக்கு விடையளின்னு இருக்கு. இது வந்து இங்கே பாருங்க கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மு கழிவு நீக்க மண்டலம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து முதல்ல என்ன எழுதுனா இது பாகங்கள். இது வந்து சிறுநீரகம், இரண்டு சிறுநீரகம் கொடுத்துருக்காங்களா, இது சிறுநீரகம்னு எழுதிக்கலாம். அடுத்து வந்து அதுக்கு கீழே வந்து டியூப் மாதிரி இருக்குல்ல, அது குழாய் மாதிரி, இது சிறுநீர் குழாய். அடுத்து அது கீழே வந்து அந்த சிறுநீர் வந்து இருக்கிற தங்குற இடம் எது அப்படின்னா சிறுநீர் பை. வெளியேற இடம் வந்து சிறுநீரக புறவழி. இந்த மாதிரி நீங்கள் குறிச்சிக்கலாம். கீழே வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. மேற்கண்ட கழிவு நீக்க மண்டலத்தில் எந்த பாகம் இரத்தத்தில் உள்ள அதிக உப்பு மற்றும் நீரை நீக்குகிறதுனா சிறுநீரகங்கள். சிறுநீர் எங்கு சேமிக்கப்படுகிறது? சிறுநீர் பை. மனித உடலிலிருந்து சிறுநீர் எந்த குழல் வழியாக வெளியேற்றப்படுகிறதுனா சிறுநீரக புறவழி. சிறுநீரகத்தில் உள்ள சிறுநீரை எந்த குழல் சிறுநீர் பைக்கு கொண்டு செல்கிறதுனா சிறுநீர் குழாய். சரி, அந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து உயர் சிந்தனை திறன் வினாக்களுக்கு விடையெழுதி இதில் ஒரு நான்கு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. உதரவிதானத்தில் அசைவுகள் இல்லையெனில் என்ன நடக்கும்னா சுவாசத்தில் பங்கு கொள்ளும் ஒரு முக்கியமான தசை உதரவிதானமாகும். உதரவிதானம் சுருங்கி விரியும் தன்மையால் நுரையீரல் விரிவடைந்து ஒரு வெற்றிடம் உருவாகிறது. இதனால் காற்று உள்ளிழுக்கப்படுகிறது. உதரவிதானம் ஏதேனும் காரணத்தால் செயல்படாவிட்டால் சுவாசம் நடைபெற முடியாது. இதனால் மனிதன் இறக்க நேரிடும். இரண்டாவது, இதயத்தின் இரு பாகங்கள் தடித்த தசைச்சுவரால் பிரிக்கப்பட்டுள்ளன. ஏன்னா இதயத்தின் வென்ட்ரிகுலார் சுவர்கள் ஆரிக்கல் சுவர்களை விட தடித்து காணப்படுகின்றன. இடது வென்ட்ரிக்கிளின் சுவர்கள் அல்லது வலது வென்ட்ரிக்கிள் சுவர்களை விட தடித்து காணப்படும். ஏனெனில் இரத்தம் மகாதமனி அல்லது பெருந்தமனிக்குள் செலுத்தப்பட அதிக விசை தேவைப்படுகிறது. எனவே வென்ட்ரிக்கிள் சுவர்கள் தடித்து காணப்படுகின்றன. இந்த மாதிரி எழுதிக்கலாம். ஓகேவா?
அடுத்து கோடை காலத்தில் வியர்வை அதிகமாக சுரப்பது ஏன்னா, வியர்வை சுரத்தல் அல்லது வியர்த்தல் என்பது நம் உடலின் வெப்பநிலையை ஒரே சீராக வைத்திருக்க உதவும் ஒரு முக்கிய செயலாகும். கோடை காலங்களில் வெப்பம் அதிகமாகும் போது நமது உடலில் வியர்த்தல் ஏற்படுகிறது. அந்த வியர்வை அதிக வெப்பத்தை எடுத்து ஆவியாகி உடலை குளிர்விக்கிறது. இதனால் உடல் வெப்பநிலை உயராமல் சீராக்கப்படுகிறது. அடுத்து உணவை விழுங்கும் போது சில சமயங்களில் விக்கல் மற்றும் இருமல் ஏற்படுவது ஏன்னா, அது காரணங்கள் என்னென்னா, வேகமாக சாப்பிடுவதாலும் உணவுடன் அதிக அளவு காற்று சேர்த்து விழுங்கப்படுவதாலும் அதிக கொழுப்பு சத்துள்ள மற்றும் வாசனை பொருட்கள் உள்ள உணவு சேர்த்து கொள்ளப்படுவதாலும் அதிக அளவு கார்பன் ஏற்றப்பட்ட பானங்கள் அல்லது ஆல்கஹால் குடிக்கும் பொழுது இரைப்பை விரிவடைந்து உதரவிதானத்தை உரசுவதால் விக்கல் மற்றும் இருமல் ஏற்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.